அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்துல பத்தொன்பதாம் வசனத்தை நான் படிக்கிறேன். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். தேவனை குறித்து எவ்வளவு அருமையா போட்டிருக்கு. அவர் என்ன செய்கிறாரா? தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிறாராம். அப்ப நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறபடியால் நாம் தேவனுக்கு பயந்தவர்களா இருக்கிறோம். பயம்னா அவர் வராருன்னே ஓடி ஒளிகிற அந்த பயம் இல்லை. அவருக்கு நாம் கொடுக்க வேண்டிய கனம். அவர் தகப்பனாய் இருந்தாலும் அவர் தேவனாய் இருக்கிறபடியால் அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய கனம், அதுதான் அவருக்கு பயப்படுறது. அப்பாவுக்கு பயந்தவன் பாவன் அப்படின்னா அப்பாவுக்கு மரியாதை செலுத்துறவன், அப்பாவை கனப்படுத்துறவன் இல்லையா? அப்போ தேவன் தமக்கு பயந்தவர்களுக்கு என்ன செய்வாரா? அவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிறார். நீங்க நான் சொல்றேன், கர்த்தர் உங்கள் விருப்பத்தின்படி செய்வார். ஆமென். அது விரும்புறேன், ஆண்டவர் செய்வாரா? அவர் சொல்றாரு, உன் விருப்பத்தின்படி செய்கிறேன். ஆமென். ஆண்டவரோட நல்லா நடக்கிறேன், நான் இந்த காரியங்களை விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விருப்பத்தை கொடுத்ததே நான் தான், அந்த விருப்பத்தின்படி நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அவர் உங்கள் விருப்பத்தின்படி செய்கிற நல்ல தகப்பன். எனவே ஆண்டவர் இதை செய்வாரா மாட்டாரா? எனக்கு ஒரு கார் கிடைக்கணும், ஒரு நல்ல வாகனம் இருந்தால் நல்லா இருக்கும், நான் விரும்புகிறேன், இந்த லொக்கேஷன்ல இருந்தால் நல்லா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, உன் விருப்பத்தின்படி நான் செய்வேன். ஆமென். விருப்பத்தின்படி செய்கிறார். அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு, நம்ம கூப்பிட்டோம்னா ஆண்டவர் உடனே கேட்கிறவராயிருக்கிறார். அவர் தூரமா இல்லை, அவர் சமீபமாயிருக்கிறார். எனவே விருப்பத்தின்படி செய்து கூப்பிடுதலை கேட்கிற தேவன். எனவே நீங்க ஒரு டவுட்ல இருக்க வேணாம், ஆண்டவரின் ஜெபத்தை கேட்டு விட்டாரா, இல்லை கேட்பாரா மாட்டாரா, நான் இப்படி இருந்துட்டேனே, இப்ப ஏன் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா, அந்த ஒரு சந்தேகமும் குழப்பமும் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா வசனம் போட்டிருக்கு, அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு. எனவே கர்த்தருடைய வசனம் சொல்றதுதான் சத்தியம். உங்கள் உணர்வுகளோ உங்கள் வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் பாடங்களோ சத்தியம் அல்ல. வசனம் சொல்லுகிறது, அவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிறார் என்று சொல்லி. ஆமென். எனவே கர்த்தர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். விருப்பத்தின்படி செய்கிறவர் உங்கள் கூப்பிடுதலை உடனே கேட்டு என்ன பண்றாருன்னா அவர்களை ரட்சிக்கிறார். ஏதோ ஆமா உன் ஜெபத்தை நீ சொல்றதெல்லாம் கேட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போறவர் இல்லை, கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஆமென். எந்த இடத்துல உங்களுக்கு ரட்சிப்பு தேவையோ அவர் இன்று சொல்லுகிறார், நான் உன்னை ரட்சிப்பேன். ஒருவேளை பொருளாதாரத்துல அது உள்ள அந்த ஏரியால ஒரு ரட்சிப்பு தேவைப்படுதுன்னு அவர் சொல்றாரு, நான் உன்னை ரட்சிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு நன்மைகளை அளிப்பேன். ஒருவேளை ஹீலிங் தேவைப்படுதுன்னு அவர் சொல்றாரு, நான் உன்னை குணமாக்கும் கர்த்தர், உன்னை குணமாக்குவேன். எனக்கு சமாதானமே இல்லைங்க, சமாதானம் இல்லாமல் இருக்க அவர் சொல்றார், நான் உன்னை ரட்சிப்பேன், நான் சமாதானக்காரனர், உனக்கு தேவையான சமாதானத்தை தருவேன், என்னுடைய சமாதானத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே உங்கள் விருப்பத்தின்படி செய்கிற நல்ல தகப்பன், உங்கள் கூப்பிடுதலை கேட்கிற நல்ல தேவன், அவர் உங்களை ரட்சிக்கிற கர்த்தர். நீங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கீங்க. எனவே நீங்க ஒரு தனிமையான அந்த உணர்வே இனி வேண்டாம். எனக்கு யாருமே இல்லைன்ற உணர்வு வேணாம். உங்களை நேசிக்கிற தகப்பன் உண்டு. அவர் உங்கள் விருப்பத்தின்படி செய்வார், உங்கள் கூப்பிடுதலை கேட்பார், உங்களை ரட்சிப்பார். நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்வீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.